நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, அரசு பள்ளியில் ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்பது மாணவர்கள் சேர்ந்துள்ளதாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். தனியார் பள்ளிகளிலிருந்து மட்டும் எழுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி பேர் அரசு பள்ளிக்கு சேர்ந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக நண்பர்களே, முக்கிய செய்தியாக தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு எஸ்ஐகளுக்கு பணியாணை வழங்கியிருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். தடயவியல் துறையில் அறுபத்தி ரெண்டு இளநிலை அறிவியல் ஆய்வாளர் பணியிடங்களையும் நிரப்பி அதற்குண்டான பணியாணையும் வழங்கியிருக்கிறார். அடுத்ததாக வன்னியர்களுக்கான சிறப்பு இடஒதுக்கீடு அரசாணை நேற்று வெளியிடப்பட்டது. ஆக நண்பர்களே, வெகு விரைவில் பள்ளிகள் திறந்தவுடன் ஆகஸ்ட் செப்டம்பரில் ஆசிரியர்களுக்கான நியமனமும் கட்டாயம் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. பள்ளிகள் திறந்தவுடன் ஆசிரியர் கண்டிப்பாக நியமிக்கப்படுவார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை இது போன்ற செய்திகளை பார்க்கும் பொழுது இருக்கிறது. அரசு பள்ளியில் எப்படி பார்த்தாலும் இரண்டு லட்சம் மாணவர்கள் என்றால் கூட கணிசமான காலி பணியிடங்கள் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஓரளவிற்கு தேவையான காலி பணியிடங்கள் நிறைவு பெறும். நன்றி நண்பர்களே. வெகு விரைவில் ஆசிரியர் நியமனங்களுக்கான புதிய அரசாணையும் வரும் என்கிற நம்பிக்கையில் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.